ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக 100 கிராம் தட்டைப்பயிறு எடுத்துருக்குறோம். இதை வந்து காராமணி அந்த மாதிரி நிறையா பேர் சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் தட்டைப்பயிறுன்னு சொல்லுவோம். 1/4 கிலோ கத்திரிக்காய் எடுத்துருக்குறோம். நம்ம குக்கரில் வேக வச்சுக்கலாம். 2 விசில் விட்டுக்கலாம். வாங்க, இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம தட்டைப்பயிரை வந்து வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கிட்டு 2 விசில் விட்டுக்கலாம். அதிகமான விசில் விட்டோம்னா தட்டைப்பயிறு குழண்டு போயிடும். 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். தட்டைப்பயிரை வாஷ் பண்ணிவிட்டு 1/4 லிட்டர் தண்ணி ஊற்றிட்டோம். இதை வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம தட்டைப்பயிறு வேக வச்சுருந்து 2 விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிட்டோம். தட்டைப்பயிறு கத்திரிக்காய்க்கு இந்த அளவுக்கு வெங்காயம் எடுத்துருக்குறோம், 4 தக்காளி எடுத்துருக்குறோம், அரைக்கட்டி பூண்டு எடுத்துருக்குறோம், நெல்லிக்காய் அளவுக்கு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம், தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்துருக்குறோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மசாலா அரைச்சிக்கலாம். மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1/2 ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு எடுத்துருக்குறோம். தக்காளி வெங்காயம் இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம், கட் பண்ணியாச்சு. நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். நம்மளோட தட்டைப்பயிர் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருக்குது. அரைச்சிட்டோம். புளியை ஊற வச்சுருக்குறோம். வெங்காயம் கட் பண்ணிட்டோம். நம்ம தாளிப்பு தேவையானது கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு அடிச்சிருச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். தேவையான அளவுக்கு உப்பு.
இப்போ வேக வச்சு தட்டைப்பயிறு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா சேர்த்துக்கலாம். தட்டைப்பயிறு எப்பயுமே இந்த அளவுக்கு வேக வச்சிங்கன்னா தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். குழண்டு போயிடுச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்காது. தட்டைப்பயிறு முழுசாக இருக்கணும் இந்த மாதிரி. இது வந்துட்டுருக்கட்டும். நம்ம வந்து புளி கரைசல் கரைச்சிக்கலாம். நம்ம கரைச்சா புளி கரைசலை சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்மளோட குழம்பு வேகிறதுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து புளி குழம்பு பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். குழம்பு இந்த அளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதும். கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ குழம்பு வெந்துருச்சு. நம்ம கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் செஞ்ச தட்டைப்பயிர் கத்திரிக்காய் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.